Suriya 46 நம்ம நடிப்பின் நாயகன் suriya பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வெற்றிமாறன் இயக்கத்தில் வாடிவாசலில் தான் நடிக்க தான் இருந்தார் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். நடுவில் தான் venky atluri படத்தில் வந்து அவர் ஜாயின் பண்ணிட்டார். இப்போது அந்த படத்தோட ஷூட்டிங் நம்ம சொன்ன மாதிரியே ஜூன் மாதம் தொடங்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. இப்போ அதுதான் நடக்க போகுது. என்னைக்கு ஷூட்டிங் அப்படின்னா ஜூன் 9ஆம் தேதி இந்த படத்தோட ஷூட்டிங்கை வந்து ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் சரியாக 4 நாட்கள் தான் இருக்கிறது. இது ஒரு பக்கம். ஆனால் suriya அந்த 46 டீம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வந்து பழனி முருகன் கோவிலுக்கு வந்து கடவுளோட தரிசனத்தை வந்து வாங்கியிருக்காங்க. யார் யார் அப்படின்னா நம்ம suriya, டைரக்டர் venky atluri, தயாரிப்பாளர். குறிப்பாக venky atluri பார்த்தீங்கன்னா பவுண்டு ஸ்கிரிப்ட்லாம் வச்சுட்டு ரொம்ப பவ்யமாக வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டையோட கடவுள் பக்தியோடு இருக்கார். suriyaவும் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் சட்டை போட்டுக்கிட்டு வேறு லெவலில் ரொம்ப ட்ரிம் பண்ணிக்கிட்டு வெள்ளை வேட்டி கட்டிட்டு ரொம்ப பவ்யமாக தெய்வீகமாக ரொம்ப பக்தியோடு இருக்கார். அதை பார்க்கும்போது தெரியுது இந்த படம் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும். ஏன்னா கோயிலுக்கு வந்ததால் வெற்றி அடைஞ்சிச்சு அப்படின்னு நம்ம சொல்ல வரல. ஆனால் அந்த ஒரு பயபக்தி, ஒரு தொழில் பக்தி, அந்த பக்தி உணர்வு இதெல்லாம் வந்து நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ பழனி முருகன் டெம்பிளில் அவங்க வந்து பூஜையை பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து பழனி முருகனோட தரிசனம் அவங்களுக்கு கிடைக்கும். ஜூன் 9ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட்டு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். venky atluri முதல் முறையாக suriya கூட சேர்றாரு. எல்லாத்துக்கும் மேலே நம்ம கவர்ச்சி கன்னி mamitha baiju அவங்களும் இருக்காங்க, ராதிகா சரத்குமார் இருக்காங்க, ஏன் ஆளவந்தான் சாது படங்கள் நடித்த ஹிந்தி நடிகை ரவீனா டண்டன் இருக்காங்க. ஸோ மியூசிக் ஜிவி பிரகாஷ், இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ கண்டிப்பாக இந்த படம் suriyaவுக்கு ஒரு லக்கி பாஸ்கராக இருக்கும்னு நம்ம உறுதியாக நம்பலாம். ஸோ யாரெல்லாம் இந்த படத்துக்காக ரொம்ப ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஜூன் 9ஆம் தேதி இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கும் போது அந்த அப்டேட், அந்த ஸ்டில்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து நிச்சயமாக ரசிகர்களிடம் பகிர்ந்து கொண்டு மேற்கொண்டு டீட்டெயிலாக பேசுவோம்.